முல்லை பெரியாறு அணையை கட்டிய கர்னல் ஜான் பென்குயிக்கின் 184வது பிறந்த நாளை முன்னிட்டு 184 பானையில் பொங்கல் வைத்து விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் வெளிநாட்டினர் வெகு விமர்சையாக கொண்டாடினர். 5 மாவட்ட மக்களின் குடிநீர் பாசன ஆதாரமாகவும் விளங்கும் முல்லை பெரியாறு அணையை கட்டித் தந்த கர்னல் ஜான் பென்குயிக்கை போற்றும் விதமாக ஆண்டுதோறும் அவரது பிறந்த நாளை தேனி மாவட்ட பொதுமக்களும் விவசாயிகளும் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி கர்னல் ஜான் பென்னிகுயின் 184வது பிறந்த நாள் தேனி மாவட்டத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி தேனி மாவட்டம் லோபர் கேம்பில் உள்ள கர்னல் ஜான் பென்னிகுயிக்கின் மணி மண்டபத்தில் காலை முதலே ஏராளமான விவசாயிகள், பொதுமக்கள் வருகை தந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பென்னிகுயிக்கின் மணி மண்டபத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு 5 மாவட்ட விவசாய சங்கத்தினர், பொதுமக்கள் மற்றும் கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் பென்னிகுயிக்கின் மணி மண்டபத்திற்கு முன்பு பொதுமக்கள் பொங்கல் வைத்தனர். ஜான் பென்னிகுயிக்கின் 184வது பிறந்த நாளை குறிப்பிடும் வகையில் 184 பானைகளில் பொங்கல் வைத்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வெளிநாட்டைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் கலந்து கொண்டு ஜான் பென்னிகுயிக்கின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.